வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, 2 நாளில் புது வருஷம் பிறந்துற போகுது. புது வருஷம் பிறந்தாலே புது வருஷத்தை விடவும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது பொங்கல் பண்டிகை தான். ஏன்னா பல்வேறு ஊர்களில் இருந்தும் வந்து சென்னையில் வேலை பார்க்கக்கூடிய மக்களின் எண்ணிக்கை அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த தீபாவளி பொங்கல் வந்துட்டாலே சிறப்பு ரயில்கள் எப்போது வரும் அப்படின்னு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, பொங்கல் பண்டிகைக்கான முன்பதிவு தொடங்கின உடனேயே அதற்கான டிக்கெட்டுகள் எல்லாம் விற்று தீர்ந்துருச்சு. எப்போ சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்படும், அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு போகலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பவர்களுக்காக தெற்கு ரயில்வே ஆனது ஒரு பரிந்துரையை ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பியிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, பொங்கல் பண்டிகை முன்னிட்டு 5 சிறப்பு ரயில்கள் இயக்குவதற்காக பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. 14ஆம் தேதி பொங்கல், 15ஆம் தேதி மாட்டுப் பொங்கல், 16ஆம் தேதி காணும் பொங்கல், இந்த பண்டிகைகள்லாம் வருஷந்தோறுமே வரக்கூடிய பண்டிகைகள் தான். ஒவ்வொரு வருஷமுமே இதற்காக பயணிக்கக்கூடிய பயணிகளின் எண்ணிக்கையும் அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது தாம்பரத்தில் இருந்து திருநெல்வேலிக்கும் தாம்பரத்தில் இருந்து கன்னியாகுமரிக்கும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு பரிந்துரை வைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மானாமதுரை வழியாக ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. இதோடு மட்டும் இல்லாமல் சென்னை எழும்பூரில் இருந்து திருச்சிக்கு ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. சரி, சென்னை சென்ட்ரலில் இருந்து கோவை வழியாக ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படும் அப்படின்னும் அறிவிப்பு கூடிய விரைவில் வர இருக்கிறது. ஏன்னா இந்த 5 ரயில்களுக்கான பரிந்துரையை தெற்கு ரயில்வே ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பியிருக்கிறது. ஓரிரு நாளில் இதற்கான ஒப்புதலும் வழங்கப்படும். ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகு சிறப்பு ரயில்களுக்கான அறிவிப்பு கூடிய விரைவில் வெளியாகும். எந்நேரமே நம்ம தயாராக இருக்கணும். ஏன்னா சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்ட உடனேயே அதற்கான டிக்கெட்டுகள் எல்லாம் முன்னாடியே விற்று தீர்ந்துரும். அதனால் அதற்கு நம்ம தயாராக இருக்கணும். பொதுமக்களினுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, சிறப்பு ரயில்கள் அறிவிக்கும் போது முன்பதிவு செய்யப்படாத சிறப்பு ரயில்களாக அறிவிச்சிட்டா ரொம்பவும் வசதியாக இருக்கும். ஏன்னா அன்னைக்கே நம்ம டிக்கெட் எடுத்து பயணிச்சுக்க முடியும். முன்பதிவு செய்ய வேண்டிய அவசியமும் இருக்காது. கூடிய விரைவில் 5 சிறப்பு ரயில்களுக்கான அறிவிப்பு ரயில்வேவால் வழங்கப்பட இருக்கிறது. அந்த அறிவிப்பை பயன்படுத்தி நிச்சயமாக திருநெல்வேலி, கன்னியாகுமரி செல்லக்கூடிய தென் மாவட்ட மக்கள் அதை பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். ஏன்னா பொங்கல் சிறப்பு ரயில்களுக்காக காத்திருப்போர் அதிகம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.